கல்முனை மாநகர சபையின் முன்னாள் பிரதி மேயரும் ரஹ்மத் ஃபவுண்டேஷனின் ஸ்தாபக தலைவரும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொருளாளருமான கௌரவ மதிப்புக்குரிய Rahmath Munsoor சார் அவர்களை அன்போடு உரையாற்ற மேடைக்கு நாம் அழைக்கின்றோம்.
May I now request our Honorable Rahmath Munsoor sir, former Deputy Mayor, Kalmunai Municipal Council, founder Rahmath Foundation, Treasurer of Sri Lanka Muslim Congress, to come onto the stage and address the gathering. Sir, the stage is yours.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இங்கே மிகவும் சாதாரணமாக அமர்ந்து கொண்டிருக்கும் எனது மதிப்புக்குரிய இந்த பாடசாலையின் அதிபர் மதிப்புக்குரிய அலி அக்பர் சார் அவர்களை விளித்தவனாக, எங்களது இந்த வேண்டுகோளை எந்த விதமான தயக்கமுமின்றி, ஏனென்றால் நானும் மிஸ்ஸஸ் ஃபவாசா தாஹா எங்களது ஒய்டபிள்யூஎம்ஏயின் தலைவர் அவர்களும் மிக நீண்ட காலமாக நமது பகுதியில் வேலை செய்து கொண்டு வருகிறோம். அப்பொழுது இங்கே ஒரு ஸ்மார்ட் போர்ட் தேவை என்று கேட்ட பொழுது இதை உடனடியாக எப்படி கேட்பது என்ற ஒரு தயக்கத்தில் இருந்த நிலையில் அவர்கள் அதை கேட்டவுடன் நிச்சயமாக நான் அதை செய்து தருகின்றேன் என்று சொல்லி இவ்வளவு தூரம் எங்கள் கனடாவிலிருந்து இங்கே வந்து எங்களுடன் கலந்து கொண்டிருக்கும் சகோதரி ஜீனியா தாசிம் அவர்களை விழித்து கொண்டு, எங்களது இந்த பயணத்தில் நான் நினைக்கின்றேன் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் பதினாலு ஆண்டுகள் அம்பாறை மாவட்டத்தில் மாத்திரமல்ல, அம்பாறை, மட்டக்களப்பு, அதே மாதிரி ட்ரிங்கோ, இது மூணு டிஸ்ட்ரிக்ட்களிலும் கிழக்கு மாகாணத்தில் பல சேவைகளை செய்து கொண்டிருக்கும் எங்களது என்றும் மதிப்புக்குரிய பவாசா மேடம் அவர்களையும் விழித்து கொண்டு, இங்கே இருக்கின்ற அன்புக்குரிய ஆசிரியர்கள், அதே போன்று இங்கே வந்திருக்கின்ற பெற்றோர்கள், நலன் விரும்பிகள், இங்கே படித்த மாணவர்கள் மாணவிகள், இங்கே வந்திருக்கின்ற ஓபிஏ எல்லோருக்கும் எனது அன்பின் பணிவு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்து. இங்கே பேச வேண்டிய விடயங்கள் நிறைய இருந்தாலும் சில விடயங்களை மட்டும் தொட்டுவிட்டு போகலாம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இங்கே இருக்கின்ற காலநிலை, வெப்பம் எல்லோத்தையும் கருத்தில் கொண்டு இந்த ஸ்கூலில் இந்த இந்த ஸ்கூலுக்கு என்ன கடன்காரனாக்கின இந்த பிரின்சிபல் தான். ஏனென்றால் நாங்கள் முதல் தரம் குவைட்டி அம்பாசடரின் பிரதிநிதியை இங்கே கொண்டு வந்து அன்னைக்கின்ற ஒரு வருடத்துக்கு மேலாக இருக்கு. இங்கே இருக்கின்ற ஒரு கட்டட தொகுதியை கட்டுவதற்கான சில முயற்சிகளை எடுத்து இருந்த நேரம் பெரிய ஒரு சாப்பாட்டை தந்து எங்களை எங்களை அப்படியே அவர் அடிமையாகி போட்டார். இரண்டாவது தடவையாக அந்த கட்டடம் கட்டுபவர்கள் வந்த பொழுதும் அப்படிப்பட்ட ஒரு வரவேற்பை கொடுத்து அதற்கான சகல முயற்சிகளையும் நாங்கள் எடுத்து அதை நெறிப்படுத்தி கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அந்த கல்வி திணைக்களம் கூட அதற்கான சான்றிதழ்களை தந்து நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கின்ற அந்த நிலையில் ஏதோ துரதிருஷ்டவசமாக சில செயல்களால் எங்களுக்கு அந்த கட்டடத்தை நாங்கள் நினைத்தபடி செய்து முடிக்காமல் போய்மைக்கு அல்லாஹ் பெரியவன், ஏதோ எல்லாத்திலேயும் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நன்மை இருக்கும் என்ற ரீதியில் அதற்காக நாங்கள் இன்னும் அதை கைவிடவில்லை. அப்படித்தானே சார்? இன்ஷா அல்லாஹ் இந்த கட்டடம் முடிவடைவதோடு நிச்சயமாக இந்த ஸ்கூலுக்கான ஒரு ஹால் எங்களது முயற்சி மூலம் அந்த அல்லாஹ் நிச்சயமாக எங்களுக்கு இந்த பாடசாலைக்கு கொண்டு வந்து தருவான் என்ற நம்பிக்கையில் நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்றோம். அத்துடன் நான் ஒரே அலி அக்பர் சாருடன் கதைக்கும் பொழுது ஒரு விதமான ஒரு கில்ட்டி ஃபீலிங், இவருக்கு நாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் போய்விட்டதே என்று. அப்பொழுதுதான் இந்த ஸ்மார்ட் போர்ட் கன்செப்ட் நாங்கள் அல்ஹம்துலில்லா எங்களது அமைப்பின் மூலம் முதல் ஸ்மார்ட் போர்டை கல்முனை எங்களது அல் பஹரியாவில் தொடங்கி வைத்ததோடு இங்கே நாங்கள் கேட்டபடி எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லாமல் இந்த ஸ்மார்ட் போர்டை தருவதாக கூறிய சகோதரி ஜீனியா தாசிம் அவர்கள் அந்த வாக்குறுதியோடு உடனடியாக நான் அலி அக்பர் சாரிடம் சொன்னேன், ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் இதற்கான ஈடுகளை நாம் ஆரம்பிக்க வேண்டும். இந்த வாக்குறுதி கொடுப்பது லேஸ், வாக்குறுதிகளை முடிக்க வேண்டும். அதில்தான் மிகவும் கஷ்டமான விடயம். என்றால் உங்களுக்கு தெரியும், காலத்துக்கு காலம் அவர்களும் வந்து அரசியல் ஒவ்வொரு விதத்தில் அவர்கள் வாக்குறுதி கொடுப்பார்கள். வாக்குறுதி கொடுப்பது அல்ல, அதுவும் ஒரு பாடசாலைக்கு கொடுக்கின்ற வாக்குறுதிகள் மிகவும் அமானிதமானது. பிள்ளைகள், அவர்களது எதிர்காலம், இந்த சமூகம், இது எல்லாம் இதில் பின்னி பிணைந்திருக்கின்றது. அத்துடன் ஒரு பாடசாலைக்கு நாம் நமது உதவிகளை இல்லாட்டி நமது சேவைகளை செய்கின்ற பொழுது அல்ஹம்துலில்லாஹ் இதில் கட்சி பேதம் தேவையில்லை. இந்த பகுதியில் இருக்கின்ற நான் நினைக்கின்றேன் மா பலம் வாய்ந்த ஒரு பாடசாலை தான் இந்த பாடசாலை. இது முதல் பள்ளி வளவில் இருந்தாலும் பிற்காலத்தில் இங்கே வந்து நிறுவப்பட்ட இந்த பாடசாலை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது என்று சொல்லப்பட்டது.
இங்கே இருந்த ஆளுமைகளை, முக்கியமான ஆளுமைகள் ஏ ஆர் மன்சூர், அதே போன்று மறைந்த நமது தலைவர் எம் எச் எம் அஷ்ரப், அதே போன்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து நம்மிடமிருந்து மறைந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சம்சதி, இவர்கள் எல்லோரையும் உருவாக்கின இடம்தான் இது. ஒரு இந்த இந்த மண்ணுக்கென்று ஒரு மகிமை இருக்கின்றது. Let me say a few words in English for you to clarify. This school was founded in eighteen sixty-nine, whereas it does not have the all infrastructure facility which it needed. You see, it's very sad to note that a school in this caliber, and my good friend, my respected principal, Mister Ali Akbar, who has been working day and night, because every time I go through this, his office is open. So he's a person dedicated for this school. So people like us has been blessed, alhamdulillah, like guests like you, to help the future of these children, uh, these students. So this is not, I don't think this is the end of our request. This is just the beginning. Because there are so many things. Because Kalmunai is a very recognized and reputed town, madam. But you know, due to the economical situation in our country, and due to know all every political reasons, because political, the government changes, our policy also changes. That's very unfortunate. But in this scenario, we are in a position where, you know, your good self has donated this smart board, which is our second project. The first one we did it at uh, Al Bahariya. Inshallah, we are hoping to do this in every school, in every school in Kalmunai educational zone, inshallah. அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை நான் கூறிக்கொள்ள விரும்ப வேண்டும். இங்கே பலதரப்பட்ட முக்கியமான பாடசாலைகள் இருக்கின்றது. ஆனால் அந்த பாடசாலையில் இன்று முதன்மை தரமாக இருக்கின்ற மாணவர்களின் பின்புலத்தை பார்த்தால் அவர்களது அத்திவாரம் வந்து அல் அசர் மகாவித்யாலயத்தில் தான். அல்ஹம்துலில்லாஹ், அதையிட்டு நீங்கள் பெருமைப்பட இன்று இருக்கின்றவர்கள் அவர்களின் அந்த அத்திவாரம் ஆரம்ப கல்வி அல் அசர் மகாவித்யாலயத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆகவே இந்த பாடசாலை விடயத்திலும் இந்த படிப்பு விடயத்திலும் இந்த சமூகம் ஒற்றுமைப்பட வேண்டும். இதில் பிரிக்க வேண்டாம். எல்லோரிடம் மண்டியிட்டு கேட்கின்றேன், இந்த சமூகத்துக்கு விடிவு.
அதிலும் உங்களுக்கு தெரியும், மற்ற இடங்களை பார்த்தால் அதிலும் முக்கியமாக பெண் பிள்ளைகளா ஆண் பிள்ளைகளா பார்த்தால் பெண் பிள்ளைகள் நிச்சயம் இடங்களும் கொடுக்கப்பட வேண்டும், ஊக்கப்பட வேண்டும். நமது ஆண் பிள்ளைகளும் படிக்க வேண்டும். இன்று எந்த பாடசாலையை நாம் எடுத்துக்கொண்டாலும் பெண் பிள்ளைகளின் படிப்பு தரம் கூடுதலாகத்தான் இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், எனது மகளும் லோயர், அதில் பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ் நல்லம். ஆனால் நமது மத் ஆண் பிள்ளைகள் என்றால் கல்முனை ஒரு காலத்தில் மிகவும் ஒரு உச்சக்கட்டத்தை அடைந்திருந்த ஒரு காலம் இருந்தது. அந்த காலம் மீண்டும் வர வேண்டும். கல்விக்காக என்ன செய்ய முடியுமோ அதை நாம் செய்ய வேண்டும். வியாபாரம் எந்த வய எந்த வயதிலும் நாம் செய்து கொள்ளலாம். நமது பிள்ளைகளுக்கு நீங்கள் இங்கே இருக்கின்ற ஆசிரியர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு நீங்கள் இங்கே வேலை செய்கின்றீர்கள், உங்களது பணிகளை செய்து கொண்டு போகிறீர்கள். ஆனால் நமது இங்கே இருக்கின்றவர்கள் அங்கே வெளியிலே போய் செல்ல வேண்டிய அந்த மெசேஜ், அதாவது நமது படிப்பு மூலம்தான் அதற்கான விடிவு கல்வி ஒன்றுதான். கல்வியை தவிர வேறொன்றும் இல்லை. கல்வியில் நாம் சிறந்தவர்கள், கல்வியில் சிறந்தவர்களாக இருந்தவர்கள், இருக்கக்கூடியவர்கள், இருக்க முடியுமானவர்கள். இன்ஷா அல்லாஹ் அதை கூறியவனாக மீண்டும் மேடம் ஜீனியாவுக்கும் மேடம் ஃபவாசா அவர்களுக்கும் நன்றிகளை கூறி, அதே போன்று எனது அமைப்பின் இந்த ஸ்மார்ட் போர்டு மட்டுமல்ல, இங்கே இருக்கின்ற சகல துறைகளிலும் எங்களுக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களது அமைப்பின் செயலாளர் சம்சுல் முனா அவர்கள், ஓஃபர், ஜெசீல், ரியாஸ், ஃபைசால், ஃபௌசர். ஃபௌசர் வந்து இந்த மிச்சம் உங்களோட ஸ்கூலில் மிச்சம் ஒரு அர்ப்பணிப்பாக செயல்படுற ஆள் என்று கேள்விப்பட்டேன். அரஃபாத், இப்படி பல நண்பர்கள், சகோதரர்கள். ஏன்னா இது வந்து it's a team work, தனியே செய்கிற வேலை இல்லை. அங்கிருந்து இவங்களை செய்கிறது உண்டு, இங்கிருந்து செய்விக்கிறது இன்னொன்று. ஆகவே இவர்கள் ஒவ்வொருவரும், அங்கு ரியாஸ் இருக்கிறார் எங்களது.
தம்பி இஷாம் இருக்கின்றார். அதே போன்று எல்லாரையும் விட எங்களது ப்ரொஜெக்ட் சம்பந்தமாக இருக்கின்ற எங்களது தம்பி ஃபாயிஸ் இருக்கின்றார், அஸ்லம் இருக்கின்றார். ஒவ்வொருவரும் என்னுடன் எங்கு போனாலும் எனது என்னை அழைத்து கொண்டு போகும் வினித் அவரது பங்களிப்பு இதில் இருக்கின்றது. எங்களது ஊடகத்துறையில் தொடர்ந்து எங்களுக்கு அனுசரணை வழங்கி கொண்டு எங்களுடன் இந்த பயணத்தை போய்கொண்டிருக்கும் நண்பர் சகோதரர் ரிம்சான், அதே போன்று எங்களது ஜெமீல், பசீல் காக்கா இருக்கின்றார். அதே போன்று நான் இப்பொழுது கொஞ்ச நேரத்துக்கு சற்று முன் சென்ற எங்களது ஊடகவியலாளர் சஹாப்தீன் அவரை நான் ஞாபகப்படுத்த வேண்டும். அதே போன்று சம்சுதீன், இப்படி பலபட்ட ஊடகத்துறை நண்பர்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இதுகள் எல்லோரும் இதை ஒன்றிணைக்காமல் ஒரு கையால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே இப்படிப்பட்ட வேலைகளை அல்ஹம்துலில்லாஹ் பல தடைகளுக்கு மத்தியிலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா எங்களுக்கு எங்களது பயணத்தை தொடர்ந்து சென்று கொண்டே கொண்டு போவதற்கான வழிகளை எங்களுக்கு திறந்து தந்து கொண்டிருக்கின்றான். அதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் மேலும் மேலும் செய்வோம். இந்த பாடசாலைக்குரிய சகல தேவைகளையும் எங்களது அதிபர் ஊடாக அவர் இருக்கின்ற அந்த காலத்துக்கூடாக இன்ஷா அல்லாஹ் அவருக்கு நீண்ட ஆயுளை அல்லாஹ் போட வேண்டும். இந்த பாடசாலைக்குரிய சகல தேவைகளையும் எங்களால் முடிந்த அளவு இங்கே வந்து கொண்டு வந்து சேர்ப்பதற்கான சகல முயற்சிகளை எடுப்பேன் என்று கூடி இல்லாமல் அல்லாஹ்வுக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். வாஹ்.